இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டெஸ்ட் போட்டி பரபரப்பான கட்டத்தில் உள்ளது. இங்கிலாந்து அணி வெற்றி பெற முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரன்கள் இலக்கு என்ற நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே நூற்றி நாற்பத்தி மூணு ரன்கள் முன்னிலை பெற்ற இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் சேர்த்தது. முதல் இன்னிங்ஸில் எப்படி ஜெய்ஸ்வால் சிறப்பாக விளையாடி காப்பாற்றினாரோ அதேபோல இரண்டாவது இன்னிங்ஸில் சுப்மன் கில் காப்பாற்றியுள்ளார். சிறப்பாக விளையாடிய சுப்மன் கில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் தனது மூன்றாவது சதத்தை விளாசி அசத்தியுள்ளார். பதிமூணு இன்னிங்ஸ்களில் ஒரு அரை சதம் கூட அடிக்காமல் சோதித்து வந்த சுப்மன் கில் சரியான நேரத்தில் ஃபார்முக்கு வந்துள்ளார். இதன் மூலம் நம்பர் மூன்றாவது வரிசையில் இன்னும் சில ஆண்டுகள் சுப்மன் கில் களமிறங்குவார் என்பது உறுதியாகியுள்ளது. ஏனென்றால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு பின்னர் நம்பர் மூன்று வரிசையில் களமிறங்கி வந்த சுப்மன் கில் அதிகபட்சமாக நாற்பத்தேழு ரன்களை மட்டுமே சேர்த்துள்ளார். சொந்த மண்ணிலேயே ஸ்பின்னர்களை எதிர்கொள்ள முடியாமல் தவித்து வந்த நிலையில் இந்த சதம் அனைத்து வழிகளிலும் அவருக்கு நம்பிக்கை அதிகரித்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. இந்த சதம் குறித்து சுப்மன் கில் பேசுகையில், இந்த சதம் நிச்சயம் எனக்கு நம்பிக்கையை கொடுத்துள்ளது. ஆனால் தவறான நேரத்தில் ஆட்டமிழந்தேன் என்பதே உண்மை. அதேபோல ஹாட்லி வீசிய பந்து எனது பேட்டில் இன்சைட் எட்ஜானதை உணரவில்லை. ஆனால் ஸ்ரேயாஸ் ஐயர் தான் டிஆர்எஸ் முறையீடு செய்ய அறிவுறுத்தினார். அதேபோல பாயிண்ட் திசையில் நின்றிருந்த ஃபீல்டர் கொஞ்சம் மாற்றப்பட்டார். அப்போது அந்த திசையில் ரன்கள் சேர்க்கலாம் என்று அடுத்த ஷாட்டில் ஆட்டமிழந்தேன். கூடுதலாக ஐந்து முதல் ஆறு ஓவர்கள் விளையாடியிருக்க வேண்டும் என்று நினைத்தேன். இந்த பிச்சில் சில நேரங்களில் பந்து தாழ்வாகவும் சில பந்துகள் டர்ன் ஆகியும் வருகின்றன. நான் விளையாடும் பெரும்பாலான போட்டிகளை நேரில் பார்க்க தந்தை வந்து விடுவார். அது ஒருபோதும் எனக்கு அழுத்தத்தை கொடுத்ததில்லை. இரண்டாவது போட்டி எழுபதிலிருந்து முப்பது என்ற கணக்கில் தான் உள்ளது. நாலாவது நாளின் முதல் செஷன் முக்கியமானது. வேகப்பந்து வீச்சாளர்கள் மற்றும் ஸ்பின்னர்கள் இருவருக்கும் பிச் உதவியாக இருக்கும் என்று பார்க்கப்படுகிறது.